ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தமிழரசன். நீங்கள் பார்க்குறது Kovai Trader YouTube channel. நம்ம யூடியூப் சேனலில் தினமும் ட்ரேடிங் செய்கிறதுக்கு தேவையான important news, market updates, mutual fund, FIIs, bulk investment and individual ஸ்டாக்ஸோடைய corporate actions, quarterly results, break outs, price action trading methods இதை பற்றி தான் ஷேர் பண்ணுறோம். அண்ட் கூடவே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்குற கொஸ்டின்ஸ் அண்ட் டவுட்ஸ்க்கு ஆன்சர் பண்ணுறோம். அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜூலை 21, 2024. இன்றைக்கி இந்த பதிவில் வெறும் 53 ரூபா 48 பைசாவில் இருக்கிற குஜராத் ரஃபியா பங்கை பற்றி பார்க்க போகிறோம். நண்பர்களே, இந்த பங்கு வந்து 17.3% வரைக்கும் உயர்ந்திருக்கு கடந்த ஒரு வாரத்தில் மட்டும். ஸோ பிரேக் அவுட் கொடுத்துருச்சா, இதோடைய ஃபினான்சியல் ஸ்டேட்டஸ் எந்த அளவுக்கு இருக்குது, லாங் டேர்முக்கு இது ஏற்புடைய பங்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். So first fundamental and financial analysis பார்த்துட்டு டெக்னிக்கலாக ஏதாவது ஒரு என்ட்ரி இருக்கான்றதையும் பார்ப்போம் வாங்க. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் மெட்டீரியல்ஸ் வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க பேக்கேஜிங்காகவும் அண்ட் அதர் டெக்ஸ்டைல் பிஸ்னஸ்லேயும் எங்கேஜாக இருக்காங்க. இந்த நிறுவனம் வந்து 1984இல் உருவாக்கப்பட்டது. அதுவும் இந்த நிறுவனம் ஒரு மைக்ரோ கேப் ஸ்மால் கம்பெனியாக இருக்குது. ஆர்ஓசிஇ ஆர்ஓஇயை பொறுத்தளவுக்கும் பிலோ ஆவரேஜாக இருந்திருந்தாலுமே கூட இந்த நிறுவனத்துடைய பேலன்ஸ் ஷீட்டை வச்சு பார்க்கும்போது ஓரளவுக்கு பேலன்ஸ்டான பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. கிட்டத்தட்ட 2013இல் ரிசர்வ்ஸ் 4.9 கோடியாக இருந்திருக்கு. கடன் 13.28 கோடியாக இருந்திருக்கு. லைபிலிட்டிஸ், இந்த நிறுவனம் கொடுக்க வேண்டிய பொருட்கள், அதாவது ட்ரேடுக்காக பணம் செலுத்த வேண்டியதாகட்டும், இல்லை கஸ்டமர்ஸ்க்குடைய அமௌண்ட் ஆகட்டும், ஸோ இந்த மாதிரி அதர் லைபிலிட்டிஸ் 4.6ஆக இருந்திருக்கு. ஸோ இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷம் கழித்து பார்க்கும்போது 2024இல் ரிசர்வ்ஸ் 15.23 கோடியாக இருந்திருக்கு, 3 மடங்கு உயர்ந்திருக்கு. பாரோயிங்ஸ் அப்படிங்கிறது 13 கோடியிலிருந்து 3 கோடி அளவுக்கு இருக்குது, which is very good. முடிஞ்ச அளவுக்கு அவங்களுடைய நிறுவனத்தில் கடன்ன்றதை குறைச்சிருக்காங்க. லைபிலிட்டிஸும் பார்த்தீங்கன்னா பாதிக்கும் பாதி குறைஞ்சிருக்குங்க. ஃபிக்ஸ்டு அசட்ஸ்ன்னு பொறுத்து பார்க்கும்போது machines, land, buildings, equipments, computer, furnitures இதெல்லாம் சேர்ந்து பார்க்கும்போது அசட்ஸ் அப்படின்றது கணிசமான அளவில் பேலன்ஸ்டாக கொண்டு போயிட்டுருக்காங்க. ஸோ பேலன்ஸ் ஷீட் படி பார்த்தீங்கன்னா பெரிய த்ரெட்னிங் எதுவும் கிடையாது. இந்த நிறுவனத்துடைய இன்வெஸ்டர்ஸ் யாருன்னு பார்த்தோம்னா 39.5% ப்ரொமோட்டர்ஸ் கிட்டே இருக்குது, மீதி எல்லாமே பப்ளிக்ஸ் கிட்டே இருக்குது. ஸோ இதுலேயும் பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 60.74% இருந்தது 2021இல், இப்போ 60.35% இருக்குது. அதாவது முடிஞ்ச அளவுக்கு ப்ரொமோட்டர்ஸ் பப்ளிக்கு கிட்டேருந்து அந்த பங்குகள் அப்படிங்கிறத வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து ஃபேமிலி ஹோல்டு பிஸ்னஸ் மாதிரி இருக்குது. காரணம் எல்லாம் ஒரே ஒரு சர்நம் கொண்ட மெம்பர்ஸ் தான் ப்ரொமோட்டர்ஸாக இருக்காங்கன்றது குறிப்பிடத்தக்கது. அண்ட் அதர் திங்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது குவார்ட்டர்ஸ், லாஸ்ட் குவார்ட்டரில் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். இயர் ஆன் இயர் சேல்ஸை வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய முன்னேற்றம் எதுவும் கிடையாது. நெகட்டிவான சேல்ஸே இந்த நிறுவனம் பதிவு செஞ்சுட்டு வராங்க.
அதுக்கேற்ற மாதிரி எக்ஸ்பென்சஸும் குறைஞ்சிட்டு வர்ற நிலையில் அடுத்தடுத்த பிஸ்னஸ் நல்லா பண்ணும்போது இந்த கம்பெனி இன்னும் ஒரு புது உச்சத்தோட வாய்ப்பு இருக்குது. சரி, இந்த நிறுவனத்துடைய பிஸ்னஸ் ஃபினான்சியல்ஸ் எல்லாமே பார்த்துட்டோம். அடுத்தது பியர்ஸ் கம்பேரிசனை பார்ப்போம். ஒரு நிறுவனத்தை பற்றி நீங்கள் படிக்கிறீங்கன்னா பியர்ஸ் கம்பேரிசன் ரொம்ப முக்கியங்க. இந்த இடத்துல Welspun Living, Raymond, Jindal World Wide, Garware Tech, Go Fashions, TCNS Clothing Co, Jindal Polyfilm இவங்கெல்லாம் பெருசாக இருக்காங்க. இதில் கம்மியான பி ரேஷியோ கொண்ட பங்கு ரேமண்ட், அதுக்கு அடுத்து இருக்கிறது வெல்ஸ்பன் லிவிங், அதுக்கு அடுத்த நிலையில் கார்வேர் டெக், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீதி இருக்கிற எல்லா பங்குமே ஓவர் வேல்யூடாக இருக்குது. ஸோ ரேமண்டை பற்றி ஒரு பெரிய ஒரு அப்டேட் நான் உனக்கு கொடுக்கணும். இந்த நிறுவனம் வந்து ரீசெண்டாக டிமேஜில் போனாங்க. ரியாலிட்டி அண்ட் ரேமண்ட் டெக்ஸ்டைல் ரெண்டும் தனித்தனியாக பிரித்தாங்க. இதில் ஒரு பெரிய ஆதாயம் ரேமண்டுக்கு கிடச்சிருக்கு. ஸோ ரேமண்ட் ரியாலிட்டி பற்றி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அந்த டைம் இருந்துச்சுன்னா அது சேனலுக்குள்ளே போய் அந்த வீடியோ பார்த்துக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், சேல்ஸ் வச்சு பார்க்கும்போது குவார்டர் அண்ட் குவார்ட்டரில் இந்த பங்கு சரியாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணல. 7 கோடிக்கு தான் வியாபாரம் பண்ணியிருக்காங்க. ப்ராஃபிட்டும் பார்த்தீங்கன்னா வெறும் 13 லட்சத்தை பதிவு பண்ணியிருக்காங்க இந்த கம்பெனி. ஸோ இதில் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தவங்க யாருன்னா வெல்ஸ்பன் லிவிங் அண்ட் ரேமண்ட் தான் நல்லா சேல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாமே அண்டர் பர்ஃபார்மன்ஸாக இருக்குது. ஸோ பிஸ்னஸை வச்சு பார்க்கும்போது நமக்கு லாங் டேர்முக்கு இந்த பங்கை நீங்கள் எடுக்க வேண்டாம். ஒரு தொடர்ந்து ஒரு 2-3 குவார்ட்டருக்கு இந்த பங்கை வந்து பாருங்கள். நல்லபடி பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க அப்படின்னா நீங்கள் என்ட்ரி எடுக்கலாம். அதுக்குள்ளே நீங்கள் ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்விங் என்ட்ரி இருக்கான்றதையும் பார்த்துடலாம். ஸ்விங்கின் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி மைக்ரோ அண்ட் ஸ்மால் கேப்பில் ஒரு ரேலின்றது டக்குன்னு கொடுக்கும், ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்து எடுக்கலாம் கரெக்டாக பார்த்து என்ட்ரி ஆனோம்னா. இப்போ உதாரணத்துக்கு இந்த பங்கு ரிலீஸ் ஆகும்போது 83 ரூபாய்க்கு லிஸ்ட் ஆயிருக்கு. அப்புறம் ஒரு சப்போர்ட் 2021 எடுத்து மீண்டும் அதே ஹையை டச் பண்ணி, அதாவது இந்த இடத்துல ஒரு டபுள் டாப் பேட்டர்னை க்ரியேட் பண்ணி பங்கானது கீழே விழுந்துருச்சுங்க. ஸோ இந்த நிறுவனத்துடைய முக்கியமான ஒரு சப்போர்ட் வந்து 28 ரூபாயில் இருந்து போயிட்டுருக்கு. ஸோ இந்த இடத்துல நமக்கு என்ட்ரி இருக்கான்னு கேட்டிங்கன்னா, ஸோ லாஸ்ட் வீக்கில் ஒரு நல்ல ஒரு கேண்டில் வந்திருக்கு. இதே ஒரு பாசிட்டிவ்ஸோட அடுத்த வாரம் ஒரு 58 ரூபா 59 ரூபா ரேஞ்சை தாண்டி ஒரு புல்லிஸான ஒரு கேண்டில் வந்துச்சுன்னா நீங்கள் என்ட்ரி எடுக்கலாம். உங்களுடைய ஃபஸ்ட்டு டார்கெட்டாக ஒரு 83 ரூபான்றது கண்டிப்பாக சாலிடாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பங்கு பாசிட்டிவாக இருந்துச்சுன்னா அதையும் தாண்டி உயர்ந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ செகண்ட் ரேலி அப்படின்றது இந்த பங்கு கொடுத்துச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு 110 ரூபா போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ என்னதான் இருந்தாலும் ஸ்விங் என்ட்ரியாக இருந்தாலுமே கூட ஒரு சின்ன ஒரு அமௌண்ட்டை யூஸ் பண்ணி நீங்கள் ட்ரை பண்ணலாம். பட் முக்கியமான விஷயம், லாங் டேர்முக்கு இந்த பங்கை நீங்கள் கன்சிடர் பண்ண வேண்டாங்க. Because business wise இந்த பங்கு இன்னும் ஸ்ட்ராங் ஆகலை. அடுத்தது ரேமண்ட் ஷேர்ஸை பற்றி பார்ப்போம். 3500 ரூபாயிலிருந்து டிமேஜுக்கு அப்புறம் கரெக்ஷனான ப்ரைஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு இந்த பங்கு. கிட்டத்தட்ட 2090 ரூபாயில் இருக்கிற இந்த பங்குகளுடைய ஒரு நிலை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த பங்கானது கீழே விழுந்துச்சுங்களா டிமெர்ஜருக்கு அப்புறம். ஸோ மெர்ஜருக்கு அப்புறம் மேலே போய் மறுபடியும் அந்த ரெசிஸ்டன்ஸ் ஜோனை டச் பண்ணிவிட்டு பங்கானது கீழே வந்துட்டுருக்கு. ஸோ இங்கிருந்து கீழே விழுந்துகிட்டே வரும்போது 1634ன்றது ஃபஸ்ட்டு சப்போர்ட்டாக இருக்கும். அங்கிருந்து சரிஞ்சு விழுந்தால் 1100ன்றது இன்னொரு சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ இந்த ரெண்டு முக்கியமான லெவல்ஸை கவனமாக பாருங்கள். ஏதாவது ஒரு என்ட்ரி, ஒரு ஹை வால்யூம் ரிவர்சல் வரும்போது நீங்கள் என்ட்ரி எடுக்கலாம். Because நமக்கு கிடைச்சிருக்கிற சைன் இன்வெர்டட் ஹேமர் பேட்டர்ன் கிடைச்சிருக்கு, ரெண்டு சாலிடான கேண்டில் வந்திருக்கு. ஸோ ஒரு நல்ல எக்ஸாம்பிள் எதுன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு நம்ம 2023 செப்டம்பர் மாதம் கவனிக்கலாம். 2023 செப்டம்பரில் அதே மாதிரியான ஒரு இன்வெர்டட் ஹேமர் வருது. ஸோ அங்கிருந்து பங்கானது தொடர்ந்து ஒரு 33 to 35% கீழே நோக்கி விழுந்துச்சுங்க. ஆமாம், ஸோ ஒரு 33% விழுந்திருக்கு இல்லைங்களா? ஸோ அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்றது தான் முக்கியமான விஷயம். 35% வரைக்கும் கரெக்ஷன் ஆகி இந்த இடத்துல ஸ்ட்ராங்கான ஒரு ரிவர்சல் வருது. கிட்டத்தட்ட ஒரு ஹை வால்யூமான பங்குகள் பாசிட்டிவ் ட்ரேட் ஆகிட்டு. ஸோ இங்கே ஆரம்பித்த ரிவர்ஸை கண்டுபிடிச்சி யாராவது அந்த நேரத்தில் பை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 41% ரிட்டர்ன்ஸ் எடுத்திருப்பீங்க. இதுவே இந்த இடத்துல ஒரு ஷார்ட் டேர்ம் என்ட்ரி எடுத்திருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு 120% ரிட்டர்ன்ஸை நீங்கள் எடுத்திருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான ஒரு ரிவர்சலுக்காக நீங்கள் அடுத்து நீங்கள் வெயிட் பண்ணலாம். பங்கு தொடர்ந்து விழுந்துகிட்டு இருக்கு. கண்டிப்பாக 1632 34 சப்போர்ட் எடுக்கலாம். இல்லைனா 1110ல் ஒரு சப்போர்ட் எடுக்கலாம். ஸோ அப்படி என்ட்ரு ஆகி ஒரு லாங் டேர்ம் ஹோல்டு பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக டபுள் the returns கிடைக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். வேறு ஏதாவது ஸ்டாக்கை பற்றின அப்டேட் வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். டாட்டா, பாய்.